ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை simmarasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான குரோதி வருஷ ராசி பலன். தமிழ் வருஷத்தில் குரோதி ரொம்ப நல்ல வருஷம்தான். எல்லா வருஷங்களையும் நல்லது தான். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பேர் அப்படின்னோடனே குரோதம் அப்படின்னு பயந்துடுறோம். மற்றபடி இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள், முக்கியமாக இந்த 4 கிரகங்களோட பெயர்ச்சிகளை வச்சு தான் சொல்கிறது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, குரு பகவானோட பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ராகு பகவான் எங்கே இருக்கார் பார்த்திங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். சரி, கேது பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல இருக்கார். இது என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில். அதுமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து போகணும். அதே சமயம் உங்களோட சக ஊழியர்களையும் அனுசரித்து போகணும். என்ன முக்கியமாக பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். என்ன எல்லா விஷயத்துலையுமே அஷ்டம ராசியில் ராகு பகவான் இருக்காருங்கும் போதே நீங்கள் மனசில் சந்தோஷம் இருந்தாலும் சில நேரங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரியா? அதேமாரி இந்த வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணணும். அதுமாதிரி வெளிநாட்டில் போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளும் ஒரு கடுமையான முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக டக்கு டக்குன்னு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். மற்றபடி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாகன பயணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எப்போவுமே. ஏன்னா இப்போ வந்து வாகனம் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுது. அப்போல்லாம் வந்து டூ வீலரே ரொம்ப கிடையாது.
என்ன ஃபோர் வீலர் ரொம்பவே கிடையாது, இப்படி தான் இருந்தது. என்ன ஆனால் இந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பால் பேக்கெட் வாங்கணும் அப்படின்னாலும் உடனே ஒரு டூ வீலர் தான். என்ன சைக்கிள் கூட அவாய்ட் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வாகன பயணம் அப்படிங்கும்போது வாகன பயணங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அதெல்லாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். மற்றபடி உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எதனால் வருது அப்படிங்கிறத நீங்கள் தான் திட்டம் போடணும். உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உத்தியோகத்தில் என்ன பிரச்சனை, எதனால் அந்த பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும். முக்கியமாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால வாக்கு சுத்தம் கண்டிப்பாக வேணும். அதுக்காக தான் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. இதை நான் முடிச்சு தரேன், அதை முடிச்சு தரேன். ஏன்னா உங்களால் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். அப்போ உங்களோட இமேஜ் போயிடும், மதிப்பு மரியாதை போயிடும். அதனால் கொஞ்சம் முடிஞ்சால் அந்த வாக்குறுதிகளை கொடுங்க, முடியலன்னா பார்த்துக்கலாம். மற்றபடி எந்த இடத்துலையுமே குடும்பத்தில் அனுசரித்து தான் போகணும். சிம்மராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகம் பூரம் உத்திரம், உத்திரமாவது உடப்பட்ட நட்சத்திரம். ஆனால் இந்த மகம் பூரம் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப இது என்ன, அதுலேயும் இந்த மகம் வந்து நட்சத்திராதிபதி பார்த்திங்கன்னா கேது. அதனால் ஞானம் நிறைய இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுதல் உறவுதல் அதெல்லாம் இருக்காது. அதனால் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் குடும்பத்தில் இருக்கிறவ கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நிதானமான போக்கை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் இருக்கும். அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 6 7 குடைய அதிபதி, அதாவது பகை ருண ரோகாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி. இந்த களத்திராதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்திலே இருக்கார், 7ஆம் இடத்துல இருக்கார். என்ன 7ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். அதே சமயம் அவரே பகைருண ரோகாதிபதி, சத்ருஸ்தானம். உத்தியோகத்தில் இருக்கிறவ ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதேமாரி முக்கியமான பொறுப்புகளை சக ஊழியர்கள்ட்டெல்லாம் விடாதீங்க. ஏன்னா உங்களோட பேரை அவங்க வாங்கின்னு போயிடுவாங்க. அவங்க அற்புதமாக பண்ணி உங்களோட பேரை அப்படியே டேமேஜ் பண்ணிவிட்டு அவங்க நல்ல பேர் எடுத்துட்டுருவாங்க. அதனால் உங்கள் வேலைகளை நீங்கள் எந்த அளவுக்கு அற்புதமாக பண்ணணுமோ முயற்சி. ஏன்னா simmarasi க்காரர்களுக்கு சாதாரணமாக பார்த்திங்கன்னா உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி ஒரு டாப் மோஸ்ட் லெவலில் தான் இருக்கணும்னு ஒரு எண்ணம். அதை கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு வந்து ஒரு உயர்வான பதவியில் தான் இருப்பீங்க. அதேமாரி அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்த்திங்கனாலும் பெரிய பதவியில் தான் இருப்பீங்க. என்ன கலைத்துறை அப்படிங்கும்போது கலைத்துறையில நிறைய அச்சீவ் பண்ணி பெரிய லெவலில் நல்ல வருமானம் வாங்கி, ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி புதன், அதனாலே உங்களுக்கு தனவரவு புத பகவானாலே நிறைய கிடைக்கும். புத பகவான் யார்? அறிவுக்காரகன். அந்த கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இதில் நல்லபடியாக நடித்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும், வருமானம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இப்போ 7ஆம் இடமாகிய 7ஆம் இடத்துலையே இருக்கார். என்ன 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கும். முக்கியமாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் இந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால சசயோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. என்ன சசயோகம் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் 1 4 7 10 அப்படிங்கிற இதில் இருந்து நான் கேந்திரஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னாலே இந்த யோகம் உண்டாகும். எல்லாத்துக்குமே வந்து பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்கிறது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இந்த 1 4 7 10 ஆகிய ஸ்தானத்தில் இருந்ததுன்னா யோகம் சசயோகம்னு சொல்கிறது. சசயோகம் இருந்தாலே யோகம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியம்தான் அர்த்தம். ஆக இவங்களுக்கு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சசயோகம் ஒர்க் அவுட் ஆகும். இருந்தாலும் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தை, வாகன பயணம், குடும்பத்தில் உறவு விரிசல் இல்லாமல் பார்த்துக்கணும். குடும்பத்தில் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று பேசி அவங்க ஏதாவது ஒன்று பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும். அதனாலேயே நீங்கள் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருந்தாலே ரொம்ப நல்லது. 19/6/2024 4/11/2024 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற கலத்திராதிபதி வக்ரகதி அடையிறது ரொம்ப நல்லது தான். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசில் ஒரு தைரியம் இருக்கும், உத்தியோகத்தில் சிறப்பான அம்சம் இருக்கும், எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அமையும். சரி, அடுத்தபடியாக முக்கியமான சுபகிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா 5 8 குடைய அதிபதி குரு பகவான். குரு வந்து சுபகிரகம். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, அதே சமயம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு அப்படிங்கும்போதே நீங்கள் வந்து மனசில் ஒரு இதை வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், குரு பகவானும் ஒரே டீமில் தான் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே இந்த சூரியன், சந்திரன், குரு இதெல்லாம் வந்து ஒரே டீம். என்ன அந்த வகையில் உங்களுக்கு வந்து ரொம்ப மனசில் ஒரு தைரியம் இருந்துகிட்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் வந்து இப்போ சாதாரணமாக ஒரு அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னா அதுலேயே இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. உடனே ஒரு அக்கௌண்டன்ட், அடுத்து ஒரு சீஃப் அக்கௌண்டன்ட், அப்புறம் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், அப்படியே போய்கிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும், நிறையா படிக்கணும், நிறையா இதெல்லாம் பெரிய லெவலில் வரணும். சாதாரணமாக simmarasi சேர்ந்த அன்பர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரமும் ஜாஸ்தி இருக்கும், என்ன கொஞ்சம் கலராகவும் இருப்பீங்க, நல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு டால், நல்ல ஒரு ஆளுமை திறன் அவங்களுக்கு இருக்கும் எல்லாத்துலேயுமே. அதேமாதிரி அரசியல்வாதிகள் அப்படின்னா அந்த அரசியல் இந்த போஸ்டர் ஓட்டுற வேலையெல்லாம் அந்த simmarasi அன்பர்கள் செய்ய மாட்டீங்க, பெரிய லெவலில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பாக்கியவான் இந்த simmarasiக்காரர்கள். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரோதி வருஷ ஆரம்பத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அவர் ஒருத்தர் தான் உங்களுக்கு அந்த சோபகிருதில் ஓரளவுக்கு ஒரு உயர்வுகளை, மன கிளேசங்களை குறைச்சி ஒரு உயர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். அவர் தான் இன்னும் ஒரு 15 நாள் அங்கே இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயும் ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், எடுக்கிற காரியங்களில் ஒரு திருப்தி, அதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பார். அதேமாதிரி இந்த குரு பகவானோட பார்வை பலம்ங்கும்போது உங்கள் ஜென்மராசிலேயே விழுறதுனால ஆட எல்லா வேலையும் என்னால் பண்ண முடியும்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அதேமாரி அடுத்தபடியாக ஒரு பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானமாகிய முயற்சி ஸ்தானத்தில் விழுது. முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை பார்க்குறார். அற்புதமான பலன்கள். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். அதேமாரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் எல்லா உயர்வுகள், இடமாற்றம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே, மனசில் ஒரு சந்தோஷம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஆனால் இதே குரு பகவான் 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல வரார் அப்படிங்கும்போதே என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படின்னாலே கிளி வந்துடும். கர்மஸ்தானம் அப்படின்னு ஐயோ அப்படின்னு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரு பயம் வரும். பயப்படவே பயப்படாதீங்க. குரு பகவான் சுபகிரகம் தான். என்ன கொடுப்பார்? உத்தியோகத்தில் மாற்றத்தை கொடுப்பார். என்ன மாற்றம்? சப்போஸ் இந்த உத்தியோகம் உங்களுக்கு சரிப்பட்டு வரலை அப்படின்னா ஒரு நல்ல உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன நிறைய பேருக்கு அதான் ஒரு பயம் வருது. என்னென்னா உத்தியோகம் போயிடும், தொழில் வியாபாரம் போயிடும் அப்படின்னு. அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னென்னா உத்தியோகம், இந்த உத்தியோகம் போயிடுத்துன்னா இன்னொரு உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். சரியா? அதனால் நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இந்த உத்தியோகத்திலே இருக்கணும்னா நல்லா கடுமையாக உழைச்சல்னா அந்த உயர்வுகள் உங்களுக்கு வரும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தான் கவனமாக எந்த இடத்துல எந்தெந்த காயை நகர்த்தினா கரெக்டாக வெற்றி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? மற்றபடி இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றத்தெல்லாம் கொடுப்பார். என்னென்னா பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். சாதாரணமாக தொழில் அப்படின்னாலே அப்படி தான். நேரங்காலம் பார்க்கக்கூடாது. நேரங்காலம் பார்த்தா தொழில் கிடையாது, அது உத்தியோகம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா 10 to 6:30, 10 மணிக்கு நேராக வருவாங்க, கையெழுத்தை போட்டு வேலைக்கு ஆரம்பிப்பாங்க. கடற்கடான்னு 1 மணிக்கு லஞ்சு சாப்பிட்டோமோ, 1:30க்கு வேலையை பார்த்தோமா, 6:30 மணிக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பேக்கப் கிளம்பிடுவாங்க. அது உத்தியோகம். அது கூட இப்போ சில பேருக்கு வந்து அமைய மாட்டேங்கிறது. 6:30ங்கிறது 7, 7:30, 8ன்னு ஆயிடுறது. ஆனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் நேரங்காலம் பார்க்கவே கூடாது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா டைம் பார்த்து வேலை செய்ய முடியுமா? சில நேரம் பார்த்திங்கன்னா கடையை மூடும்போது தான் வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மீட் அவுட் பண்ணி கரெக்டாக பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். கண்டிப்பாக லாபம் வரும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்னென்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல விழுது கன்னிராசி. ஏற்கனவே கேது பகவான் இங்கே இருக்கார். என்ன ஏற்கனவே இருந்துகிட்டே என்ன சொன்னார், நான் முதல்ல என்ன சொன்னேன், தனவாக்கு குடும்பஸ்தானம் இருக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு குருவோட பார்வையும் அங்கே கிடைக்கிறதுனால இந்த கேதுவால் விளையக்கூடிய ஒரு கெடுபலன்கள் கண்டிப்பாக குறையும். மனசில் சந்தோஷம் இருக்கும். எல்லா காரியங்கள்லேயும் ஒரு சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி தனவரவு கண்டிப்பாக நிறையபடியாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகம் செழிப்பாக இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். எல்லாத்துலேயும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்தை பார்க்குறார். விருச்சிக ராசி.
கேட்கவே வேண்டாம். சுகஸ்தானத்தில் ஒரு பார்வை அப்படின்னாலே சுகம் அப்படின்னாலே என்ன, சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது தாயாரோட சொத்துக்களோ இல்லை தகப்பனாரோட சொத்துக்களோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சொத்து சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு இதெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். மனசில் சந்தோஷம் இருக்கும். சுபகாரி நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக 9ஆம் பறவை உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் அப்படின்னாலே அற்புதம். என்னென்னா உத்தியோகத்தில் நீங்கள் வச்சதான் சட்டம். நீங்கள் என்னென்னலாம் நினச்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் அற்புதமாக நடக்கும். அதேமாரி வாக்குறுதிகளும் இப்போ நல்லா டக்கு டக்குன்னு நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரோகம்னாலே வியாதி, வியாதி குறையும், மருத்துவ செலவு குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது ஓரளவுக்கு நீங்கள் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த வருஷம் கொஞ்சம் இந்த குரோதி வருஷம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து குச்சனூர் அதாவது தேனி கிட்டக்க குச்சனூர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சசயோகம் உங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். இந்த குச்சனூர் சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் இருக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கும் உங்கள் ராசிநாதனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். கரெக்டாக? சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த குச்சனூர் போயிட்டு நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணி திருப்தி பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இந்த சசயோகத்தில் கிடைக்கும். மற்றபடி மதுரைக்கு பக்கத்துலேயே பழமுதிர்ச்சோலை இருக்குது. அழகர் கோயில் போயிட்டு அழகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. சுந்தரராஜ பெருமாள், அழகர் சுந்தரன், அழகரை வழிபாடு பண்ணிவிட்டு நேராக மேலே பழமுதிர்ச்சோலை இருக்குது. பழமுதிர்ச்சோலை போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே தியானம் பண்ணுங்கோ, பிரமாதமாக இருக்கும். நேராக போயிட்டு ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் எம்பெருமான் முருகப்பெருமான வள்ளி தேவசேனாவோட வழிபாடு பண்ணிவிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக மிக அருமையாக அற்புதமாக வாரி வழங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.